எல்லோருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு அரை கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு கழுவு கழுவி க்ளீனாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா அந்த வாடை இல்லாமல் போகிறதுக்காக ரெண்டு மூணு கழுவு கழுவுனா தான் நல்லாயிருக்கும். அதை கழுவுறப்ப இந்த ரத்தம் மாதிரி அதெல்லாம் இருக்கக்கூடாது. அது இருந்துச்சுன்னா குழம்பு கவுள் அடிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், அதை கழுவுறாங்க அப்படின்னு. இப்போ அந்த கழுவி எடுத்தாச்சு. அதுலேயே கொஞ்சம் உப்பு, கல் உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்து போட்டு பெதறி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் அந்த கவுள் வாடை போகும். திரும்பி அதை இன்னொரு கழுவு கழுவிக்கலாம், கவுள் போகிற அளவுக்கு. இப்போ திரும்பி அது தண்ணி இல்லாமல் அதை கழுவி வைக்கிறாரு பாருங்கள். மஞ்சத்தூள் போட்டதை தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நம்ம கறி வேகிறப்ப தண்ணி தானாக வந்துடும் வேறு. அதனால் அதை நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கிறாங்க. இப்போ தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிட்டாரு. இதுக்கு அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் சோம்பு, கசகசா, சீரகம், மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பட்டை கிராம்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், நாலு தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன் அரை கிலோவுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை, மல்லி, புதினா தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். நான் குக்கரில் செய்ய போகிறேன். அதனால் குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ ஊற்றிக்கோங்க. இப்போ சட்டி சூடாகிடுச்சு. பட்டை கிராம்பு போட்டாச்சு. பட்டை கிராம்பு நல்லா வெடிச்சு வருது. இப்போ அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதோட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவையும் அதோடு சேர்த்துடலாம். ரெண்டையும் போட்டாச்சு. இப்போ அதை நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கி வந்துட்டுருக்கு. இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதோட சேர்த்துடலாம். நாலு தக்காளி நம்ம கட் பண்ணியிருக்கோம். அந்த நாலு தக்காளியுமே சேர்த்துடலாம். நம்ம மீடியம் சைஸ் தக்காளி தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ அதையும் நல்லா சேர்த்து வணக்கி விடுங்க. இப்போ தக்காளி கரைஞ்சி வர்றதுக்கு கொஞ்சம் கல் உப்பு அதோடு சேர்த்துக்கிட்டால் சீக்கிரத்துலேயே கரைஞ்சி வந்துடும் நல்லா. தக்காளி கரைஞ்சி நல்லா எண்ணெய் மேலே வந்துச்சுன்னா தக்காளி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னுங்கிறது மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி கரைஞ்சி வந்துருச்சு.
இப்படி இருக்கப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணங்கியாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கறி அதோடு சேர்த்துடலாம், மட்டனை சேர்த்துடலாம். சேர்த்து அதிலே அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா சுற்றிலும் கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டோம்னா தண்ணி அதிலே வரும், நம்ம கழுவி வச்சுருக்க தண்ணி அதிலே வரும் கொஞ்சம். அதனால் தண்ணி எதுவும் ஊற்றாமல் அதிலே கலந்து விட்டிங்கன்னா கறி சுண்டி இப்படி கலரே மாறி நமக்கு வர்றது தெரியும். அந்தளவுக்கு நல்லா இது பண்ணி விடுங்க. இப்போ அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கறி வேகிற அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கர் விசில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வச்சிங்கன்னா போதும். இப்போ கருவேப்பிலை புதினா அதோடு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கிண்டி விட்ருங்க. நல்லா கிண்டியாச்சு. அதில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு பாருங்கள். நம்ம தண்ணி ஆனால் ஊற்றவே இல்லை, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் போ அந்த கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வந்துட்டோம். மூணு விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ விசில் அடங்கிருச்சு. அதில் இந்த டயத்தில் மூணு கத்திரிக்காய் எடுத்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கத்திரிக்காய் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் மூணு நிமிஷம் அப்படியே வணக்கி விட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா தூள், உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டால் தான் நமக்கு எல்லா மசாலா எல்லாம் கரெக்டாக இருக்க அளவுக்கு போதுமானதாக பார்த்துக்கலாம். ரொம்ப நேரம் இது பண்ண வேணாம், ஒரு மூணு நிமிஷம் வந்துட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் அதை மிக்சி ஜாரை கழுவி அதில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஊற்றிக்கோங்க. தண்ணி இப்போ வேணுங்கிறவங்க ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா போதும்னா விட்டுருங்க. நான் தண்ணி கலந்துருக்கேன். நல்லா கலந்து விட்டு ஒரு கால் மணி நேரம் ரொம்ப லோ ஃப்ளேமும் இல்லாமல் ரொம்ப ஹையாகவும் இல்லாமல் மீடியமாக வச்சு ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சு வேக விட்டுருங்க. இப்போ தக்காளி கத்திரிக்காய் போட்டிருக்கனால ரொம்ப குழஞ்சிரும். இப்போ பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நமக்கு சூப்பராக சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் வந்து மல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியது தான். வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மல்லி இலையை போட்டாச்சு. பாருங்கள் பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
இப்போ மாற்றியாச்சு. பாருங்கள், சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். மட்டன் குழம்பு சிக்கன் கிரேவி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.